கந்தரநுபூதி பாடல் இருபத்து நான்கு. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேனருள் சேரவும் எண்ணுமதோ, சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. கூர்வேல் விழி கூரிய வேல் போன்ற கண்களையுடைய மங்கையர் கொங்கையிலே மாதர்களுடைய தனபாரங்களை சேர்வேன் சேர விருப்பங்கொண்ட அடியேன் அருள் சேர எண்ணுமதோ, உனது திரு அருள் பேற்றை பெற நான் நினைக்க மாட்டேனோ. சூர்வேரொடு சூரபத்மன் குலம் முழுவதையும் குன்று தொலைத்த அவனுக்கு காவலாயிருந்த கிரௌஞ்சமலையை ஊடுருவிச் சென்ற நெடும் போர் வேல கொடிய கொலை புரியும் வேலாயுதத்தை திருக்கையில் தாங்கிக் கொண்டிருப்பவனே, புரந்தர பூபதியே, இந்திரனுடைய நகரத்திற்கு அரசனே, எனது ஆண்டவனே, நின் திருவருளினால் கலக்க வேண்டுமென்கின்ற ஆசையை மனதால் நினைப்பதற்கும் எனக்கு தகுதி இல்லையே. ஏனெனில் எனது மனம் முழுவதும் காம இச்சை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறதே. முருகப்பெருமானின் அருள் கிட்டவில்லையே என்று அவனை குறை கூறுவதற்கு முன் அதை பெறுவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்று நம்மை நாமே தற்பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அனுபூதி அடைந்தபின் இந்த பாடலை பாடியவரா? இல்லை. நம் குறைகளை எல்லாம் தமதாக ஏற்றுக்கொண்டு நெஞ்சம் அழுங்கி முருகனின் கருணையை வேண்டுகிறார் அருணகிரிநாதர். மங்கையரின் மீதான வேல்விழி மயக்கத்தை மாற்றுவதற்கு முருகனின் வேலை தியானிக்க வேண்டும். முழு மாயா சுரூபமான கிரௌஞ்சகிரியை அழித்த அந்த வேல் நமது செகமாயையை அழித்து பொடியாக்கி எல்லா மயக்கங்களிலிருந்தும் கொடிதான மாதர் மயக்கம் தீர இறைவனின் அருளே பாதுகாக்க துணையாக நிற்கும்.